Grace Tabernacle apostolic church உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம். ஞாயிற்றுக்கிழமை, செப்டம்பர் மாதம் பதினைந்தாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, நல்ல அறிக்கை செய்யுங்கள். இன்றைய தியான வசனம் நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். தியானம். மாலை வேளையிலே நண்பர்களோடு சேர்ந்து படிக்கப் போகிறேன் என்று சென்ற மகன் ஒருவன் தன் நண்பர்களோடு சேர்ந்து திரைப்பட அரங்கிற்கு சென்று திரைப்படத்தை பார்த்த பின்பு அவர்களோடு உல்லாசமாக நேரத்தை கழித்து கொண்டிருந்தான். அவன் வீடு திரும்புவதற்கு முன்னதாகவே அவன் அன்று நண்பர்களோடு சேர்ந்து நடப்பித்த காரியங்கள் யாவையும் அவன் தகப்பனானவர் அறிந்து, அவன் படிக்க சென்ற வீட்டிற்கு சென்று அவன் அங்கே இல்லை என்பதையும் உறுதி செய்து கொண்டார். ராத்திரியிலே தன் பாட புத்தகங்களோடு வீடு திரும்பிய மகனானவனை அழைத்து, நீ எங்கிருந்து வருகின்றாய் என்று அவனோடு வழமையாக பேசுகின்றதைப் போல அமைதலான தொனியிலே கேட்டார். அதற்கு மகனானவன், நண்பன் வீட்டிலிருந்து பாடங்களை படித்தேன் என்றான். அதற்கு தகப்பனானவர், நண்பனுடைய வீட்டில் திரையரங்கு இருக்கின்றதோ என்று கேட்டார். தகப்பனானவர் காரியத்தை அறிந்திருக்கிறார் என்று அறிந்த பின்பும் அவன் அவரை நோக்கி, நீங்கள் என்னை நம்பாமல் எனக்கு பின்னாக வருகின்றீர்களா என்று கேட்டுக்கொண்டான். பிரியமான சகோதர சகோதரிகளே, நம்முடைய பரமபிதா யாவற்றையும் அறிந்திருக்கின்றார். அவருக்கு மறைவான காரியம் ஒன்றுமில்லை. உம்முடைய ஆவிக்கு மறைவாக எங்கே போவேன்? உம்முடைய சமூகத்தை விட்டு எங்கே ஓடுவேன்? நான் வானத்திற்கு ஏறினாலும் நீர் அங்கே இருக்கிறீர். நான் பாதாளத்தில் படுக்கை போட்டாலும் நீர் அங்கேயும் இருக்கிறீர். நான் விடிய காலத்து செட்டைகளை எடுத்து சமுத்திரத்தின் கடையாந்திரங்களிலே போய் தங்கினாலும் அங்கேயும் உமது கை என்னை நடத்தும், உமது வலது கரம் என்னை பிடிக்கும். இருள் என்னை மூடிக்கொள்ளும் என்றாலும் இரவும் என்னை சுற்றி வெளிச்சமாயிருக்கும் என்று சர்வ வல்லமையுள்ள நம் தேவனை குறித்து ஒரு தேவ பக்தன் பாடியிருக்கிறார். ஆனால் மனிதர்கள் தங்கள் குற்றம் குறைகளை அறிக்கை பண்ணும் பொருட்டு அவர்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்கும்படி அவர், நீ என்ன செய்தாய், எங்கிருந்து வருகின்றாய் என்று கேட்கின்றார். அவர் கேட்கும் வேளையிலே அவர் பாதத்திலே உங்களை தாழ்த்தி இரக்கத்தை பெற்றுக்கொள்ளும்படிக்கு உங்கள் குற்றம் குறைகளை அவரிடத்தில் அறிக்கை செய்யுங்கள். ஜெபம் செய்வோம். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிற பரமதந்தையே, நான் உம்முடைய சமூகத்திலே துணிகரம் கொள்ளாதபடிக்கு என்னை வழிநடத்தி செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினேழாம் வசனம்.